ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்கு புரிந்ததா? என் மனதிற்கு பிடித்த சிற்பம் நீ. நான் பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன் குழந்தையே. கால தாமதமாக கிடைத்தாலும் காலத்திற்கு முன் மகிழ்ச்சி நிலைத்து நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் குழந்தையே. அதற்காகவே மிக கவனமாக பக்குவமாக உன்னை நான் செதுக்கிக் கொண்டு இருக்கிறேன். அப்படி செதுக்கும் போதான ஒளிகளின் வழிகளை தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். கூடிய விரைவில் பேரொளி சிற்பமாய் ஜொலிக்க போகிறாய். குழந்தையே, நீ என் செல்ல பிள்ளை, தனித்துவம் வாழ்ந்த பிள்ளை, என் மனதிற்கு மிகவும் பிடித்த பிள்ளை நீ. தனித்துவங்கள் எப்போதும் தாமதமாகத்தான் ஒளிரும். நான் உன்னை அளவிற்கு அதிகமாக விரும்புவதால் தான் நீ இத்தனை சோதனைகளை எதிர்கொண்டுள்ளாய். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு நாள் சாதனைகளாகவும் மாறும். குழந்தையே, நான் பட்டை தீட்டிக் கொண்டு இருக்கும் என் வைரக்கல் நீ. எத்தனை வலிகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறாயோ அத்தனை நிறைவாய் நீ மலர்வாய். எல்லோர் கண் பார்க்க உன் வாழ்வில் நீ பட்டொளியாய் ஜொலிக்க போகிறாய் குழந்தையே. அதற்காகவே இந்த தாமதம். நான் உன்னை மறக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. என் மடியில் வைத்து என் மனதில் ஏற்றி கொண்டு இருக்கிறேன். என் கண்ணில் வைத்து என் கண்ணின் மணியாய் காத்து கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கையை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கிறேன். சற்று யோசித்து பார். நான் பார்த்து பார்த்து செதுக்கிய உன் வாழ்க்கை எத்தனை அழகாய் மிளிர போகிறது. உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுவிடு. சற்று அமைதியாக மட்டுமிரு. அழகாய் வடிவமைத்து சந்தோஷமாக உன் கைகளில் தருகிறேன். அதற்கு பின்னான உன் வாழ்வில் மற்றற்ற மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். இப்போது புரிந்து கொண்டாயல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை சீரமைத்து தருகிறேன் குழந்தையே. அதுவரை மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காமல் தைரியமாக இரு. புரிந்து கொண்டாயல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையோடு காத்து கொண்டு இரு. எடுக்கும் முயற்சிகள் தோற்று போய் விடுகிறது என்று தளர்ந்து விடாதே குழந்தையே. மீண்டும் கடந்து வா. நம்பிக்கையுடன் விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும். நம்பிக்கை இருந்தால் முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. உன் முதல் அடியை மட்டும் எடுத்து வை. அமைதியாயிரு. ஆனால் ஊமையாய் இருந்து விடாதே குழந்தையே. விட்டு கொடு, ஆனால் ஏமாளியாகாதே. உனக்கு மரியாதை இல்லாத இடம் சொர்க்கமாக இருந்தால் கூட அங்கே ஒரு நொடி கூட இருக்காதே. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். உன் மனம் ஆறுதலை வெளியில் எங்கும் தேடாதே, உனக்குள்ளே தேடு. நிச்சயம் மன நிம்மதி கிடைக்கும். கஷ்டமோ நஷ்டமோ சிரித்து கொண்டே இருக்க பழகு குழந்தையே. வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராவிட்டாலும் கவலைப்படாதே. உனது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் உன்னை மதிக்க தொடங்குவான். ஒரு லட்சியத்தை மேற்கொள். அந்த லட்சியத்திற்காக விடாமுயற்சியாக உயர்த்த முன்னேறு. உன் பலனாக நான் உன் அருகில் இருக்கிறேன். வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. தொடர்வதன் துணிவே பெரிது. குழந்தையே, பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து. ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டுமே. அதனால் எதை இழந்தாலும் எது வந்தாலும் அமைதியாயிரு. உன் செயல் அனைத்தையும் வெற்றிகளுக்கு அடித்தளமாகும். சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக நடந்து கொள்வதுதான் பல சாகசங்களுக்கு வழிவகுக்கும் சால சிறந்த சாமர்த்தியமான செயலாகும் குழந்தையே. அதற்காகவும் எல்லா இடத்திலும் அடக்கமாகவும் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை.
தேவைப்படும் நேரத்தில் கோபத்தையும் காட்டிதான் ஆக வேண்டும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் பெற்ற அனுபவமே சிறந்தது குழந்தையே. உன் கண்ணீர் துளி விலை மதிப்பில்லாதது. அதை பொய்யான உறவுக்காக வீணடிக்காதே. முக்கியத்துவமில்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகத்தை காட்டுவது முட்டாள்தனமானது. உன்னால் ஓட முடிந்தவரை ஓடு, நடக்க முடிந்தவரை நட, தவழத்தான் முடியும் என்றால் தவழு. எப்படியானும் உன் பயணம் முன்னோக்கி மட்டுமே தொடர வேண்டும். நம்பிக்கையோடு செல், வெற்றி நிச்சயம். நீ காத்திருந்தது போதும் குழந்தையே. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எப்போதும் எதற்காகவும் காத்து கொண்டு இல்லாமல் உனக்கான எல்லா வேலையையும் நானே முன்னின்று செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ ஒன்றை மட்டும் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்து இருப்பவள் என்றும் உன் மன கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல் வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்பதையும் நன்றாக புரிந்து கொள். இனி வரும் காலத்தில் உன் கைகள் ஓங்கி இருக்க போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். குழந்தையே, நீ தேடிச் சென்ற காலமெல்லாம் விலகி எல்லோரும் எல்லாமும் உன்னை தேடி வரப்போகிறது. நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்தும் நிவாரணம் கிடைக்கும். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டங்களெல்லாம் சிறந்த ஒருவனாக மாற்றத்தான் என்று. குழந்தையே, எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன. உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது. மனதை ரணப்படுத்தி அவமானங்களுடனும் துயரங்களுடனும் நீ வடித்த கண்ணீர் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் வெகுமதிகள் தயாராக உள்ளன. உனது நேர்மையான சுயநலமற்ற பிரார்த்தனைகளின் வழியே ஆரோக்கியமான சக்தியை உனக்கு நான் தருவேன். குழந்தையே, அதன் மூலம் அற்புதங்களும் உனக்கு நிகழும். நீ சேர்த்து வைத்த அத்தனை கனவுகளும் நிஜமாகும்.
உன் கனவு நிறைவேறும். உன் சோதனைகள் வருவது சாதாரண விஷயம். அதற்காக நீ சோர்ந்து விடாதே குழந்தையே. உன் வெற்றிக்கான வழிதான் சோதனை. உன்னை நான் அந்த சோதனையில் இருந்து நிச்சயமாக வெளியேற்றி கொண்டு வந்து உன் கனவை நிறைவேற்றுவேன். என் மீது வைத்துள்ள பரிபூரண பக்தியாலும் அளவு கடந்த அன்பாலும் நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக எல்லாம் நிறைவேறும். வசைபாடுவோரையும் தூற்றுவோரையும் கண்டும் கவலைப்படாதே. நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து செல். நானும் என் வார்த்தையும் துணையாக இருப்போம். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கத்தான் போகின்றது. நீ கேட்டதெல்லாம் கிடைக்கத்தான் போகிறது. அது உன் அப்பா உனக்கு செய்து கொடுக்கும் சத்திய வாக்கு. என்னுடைய சத்திய வாக்கு நிச்சயம் பொய்யாகாது. நல்லது நடந்தே தீரும். இது உன் அப்பாவின் வாக்கு. என் மீது நம்பிக்கையோடு இரு. நீ கவலைப்படாதே. வயதுக்கு மீறிய கஷ்டங்களையும் வலிகளையும் அனுபவித்து விட்டாய். போதும் குழந்தையே, இனி உன் அப்பா கஷ்டப்பட விட மாட்டேன். உனக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் கவலைகளை போக்கத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னை படைத்த தந்தை நான். உன் மீது அதிக அளவு அன்பும் அக்கறையும் எனக்கு உள்ளது. என் பிள்ளை கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் பிள்ளை சந்தோஷித்தால் நானும் சந்தோஷப்படுவேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு உன் அப்பா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதே குழந்தையே. இவ்வுலகில் கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லோரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய். என் குழந்தையே, கால்கள் நனையாமல் கூட தண்ணீரை கடக்கலாம். ஆனால் கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் இல்லை. கவலை கொள்ளாதே, எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும். என் வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு. என் வாக்கு என்றும் நிறைவேறாமல் இருந்தது இல்லை என்பது உனக்கு நன்றாகவே தெரியும் அல்லவா? உன் அப்பாவை முழு மனதோடு நம்பு. என் வார்த்தைகளை கேட்டு நேர்மறை எண்ணங்களில் நடக்கும் உனக்கு என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு.
நிலையில்லாத உலக வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமில்லை குழந்தையே. மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்று என்பது உண்மை குழந்தையே. என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் உன் இலக்கை மட்டும் குறிக்கோளாக கொண்டு உன் கடமைகளை சரியாக செய்து வா. இருளோடு போராடினால்தான் புழுவானது வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். அதுபோல கஷ்டங்களோடு போராடு. நீ நிச்சயம் ஒரு நாள் எதிர்பாராத உச்சகட்ட மகிழ்ச்சியை அடைவாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்தால் ஏமாற்றப்படுவாய். உன் வாழ்க்கையில் விரைவில் எல்லா கஷ்டமான சூழ்நிலையும் மாறி சலனமான உன் மனதில் அமைதியை உணர்வாய். எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கையும் அமையும். எண்ணங்களை அழகாக்கினால் உன் வாழ்க்கையும் அழகாக மாறும். என் குழந்தையே, இதுவரை யாருக்கும் எந்த கெடுதலும் கனவிலும் கூடும் நீ நினைத்தது இல்லை என்று எனக்கு தெரியும். கண்களுக்கு புலப்படாத சிறிய உயிரினங்களுக்கும் கூட எந்த கெடுதலும் நினைக்காத என் பிள்ளையின் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். விரைவில் உன் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்றும் தீபம் ஏற்றுவேன். என்னை நம்பு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.